வணக்கம். இன்றைக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பொடியை தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுதான் murungaikeeraipodi. வாங்க அந்த பொடியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பொடியை ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு 6 மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்குங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிடும்போது நமக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வாங்க அதுக்கு முதல்ல தேவையான அளவு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம எந்த அளவுக்கு கீரை வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மிளகாவை வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயம் இந்த மாதிரி கட்டியாக இருந்தால் வறுத்து எடுத்துக்கலாங்க. பவுடராக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ மிளகு, சீரகம் இதை ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ அந்த மிளகாவையும் அதோடவே சேர்த்து ஒரு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே வாணலியில் நம்ம காய வச்சு வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை எடுத்து சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி காஞ்சிருக்கு, இன்னும் நல்லா மொறுமொறுப்பாகணுங்கிறதுக்காக தான் வறுக்கிறது. இதை இப்படி கரண்டி போட்டு வறுக்கிறதுல கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இப்படி கையாலேயே நம்ம திருப்பி திருப்பி போடலாம். அப்படி போடும்போது நமக்கும் ஒரு நிதானம் தெரியும். முக்கியமாக இதை வறுக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க வறுக்கணும். சட்டி சூட்லேயே வறுக்கணும். நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வறுத்த கீரை தனியாக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பையும் நம்ம வாணலியில் போட்டு வறுத்துக்கலாங்க. ஈரப்பதம் போக வறுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக பிளாக் சால்ட்டையும் சேர்க்குறேன். நீங்கள் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா ஓகே.
நம்ம வறுத்து வச்சது எல்லாமே இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல பருப்பு வகைகளை அரைச்சிக்கலாம். இப்போ அதோடவே சேர்த்து நம்ம கீரையும் அரைக்கலாம். அப்போ தான் ஒன்றா மிக்ஸ் ஆகும். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மீதி இருக்கிற கீரைகளையும் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மிக்சி சூடு இருந்ததுன்னா ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து நம்ம ஒரு காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா 6 மாதம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும்.